ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பூ வாங்கியிருக்கிறோன்னா முல்லைப்பூ. முல்லைப்பூ யாருக்கெல்லாம் கட்ட தெரியும், கட்ட தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்ச நேரம்தான் வச்சேன். கொஞ்சம் சரி ஒரு 6-7 மணிக்கு பூ கட்டிக்கலான்னு சொல்லிட்டு கவர்லேயே போட்டு வச்சேங்க. அப்படி மொட்டாக இருந்துச்சு. பார்த்தா இப்படி விரிஞ்சு கிடக்குது. ஆனால் விரிஞ்சால் கட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் மொக்காக இருந்தாங்கூடி அவ்வளோ கஷ்டம் இருக்காது. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு 3 பூ, கீழே ஒரு 3 பூ வச்சு கட்டியாச்சு. எவ்வளோ இறுக்கமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ இறுக்கமாக கட்டினாதான் முல்லைப்பூ அழகாக இருக்கும். அப்படியே ரவுண்டாக இருக்கும். நம்ம டைட்டாக கட்ட கட்ட அந்த பூ வந்து ரவுண்டாயிரும். சரிங்களா? நீங்களும் கட்டி பாருங்கள். மல்லிப்பூ கூடி கட்ட தெரியாதவங்க இந்த முல்லைப்பூவை ஈஸியாக கட்டிடுவாங்க. ஏன்னா இதோட காம்பு கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, நீட்டமாக. அதனால் இது வந்து ஈஸி தான். அங்கே பாருங்கள், எவ்வளோ உருண்டையாக கொஞ்சம் வச்சாலும் அழகாக இருக்கும்.